அம்மன் கோயில் திருவிழாக்கள்ல பெண்கள் தலையில முளைப்பாரி சுமந்து செல்லக்கூடிய அழகை பார்த்திருப்போம். மனசுக்குள்ள வேண்டுதல் வச்சு அதை நிறைவேற்றுவதற்காக முளைப்பாரி வளர்த்து அம்மனிடம் ஒப்படைப்பாங்க. முளைப்பாரி எடுத்து வருவது பெண்களுக்கு மிகுந்த மனநிறைவை தருவதா அமையுது. பெரும்பாலும் நவதானிய விதைகளை கொண்டு தான் முளைப்பாரி அமைப்பாங்க. கன்னி பெண்கள் விரதம் இருந்து முளைப்பாரி தூக்குனா நல்ல கணவன் கிடைக்கும், குடும்பத்துல செல்வம் பெருகும், அம்மன் அருளால கொடிய நோய்கள் நீங்கும் அப்படின்னு பலதரப்பட்ட நம்பிக்கைகளோட அடிப்படையில ஊர்ப்புற வழிபாடுகள் நடத்தப்படுது. இந்த முளைப்பாரி எடுக்கக்கூடிய சடங்குக்கு பின்னாடி வேறு ஒரு காரணமும் இருப்பதா அறியப்படுது. அதாவது விவசாயத்திற்கு பயிரிடக்கூடிய விதைகளை நேரடியா விளைநிலத்துல விதைக்காம தனியா வீட்டிலேயே ஒரு கூடையில மக்கிய குப்பைகளோட இட்டு இளம் வெயில் படும்படி வைப்பாங்களாம். பத்து நாட்கள் தண்ணீர் தெளித்து விதையினுடைய வளர்ச்சியை கவனிப்பாங்க. இப்படி முன்கூட்டியே விதைகளோட முளைப்பு திறன், வளர்ச்சி திறன் ஆகியவற்றை பரிசோதனை செஞ்ச பிறகு நிலத்துல விதைக்கக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. அதனால ஏக்கர் கணக்கில் விதைச்சு நஷ்டமடையாம காத்துக்கொள்ள முடிஞ்சதாம். இதுவே பின்னாட்கள்ல திருவிழாக்களின் போது முளைப்பாரி எடுத்து ஊருக்கு பொதுவான ஒரு இடத்துல விவசாயிகள் கூடுவாங்களாம். அதுல ஒவ்வொரு வீட்டு பயிர் முளைகளுடைய வளர்ச்சி திறனை பரிசோதனை செய்வாங்களாம். அப்படி செய்வதனுடைய மூலமா அந்த ஆண்டினுடைய மகசூலை தோராயமாக கணிச்சாங்க. இப்படி ஒரு நல்ல நோக்கத்தோட செயல்படுத்தப்பட்டது தான் இந்த முளைப்பாரி. இன்னைக்கு அது முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தமா மாறிடுச்சு. எதுவா இருந்தாலும் மக்களுக்கு மகிழ்வு தரக்கூடிய ஒன்று தான் இந்த முளைப்பாரி.